குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் முதற்க என்னுடைய அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ப்ரொடியூசர் சலீல் தாஸ் அவரை வந்து நாலாவது தடவை பார்க்குறேன். படம் முழுசாக பார்த்தா இப்போ தான் நாலாவது தடவை பார்க்குறேன். நடுவில் வரதும் இல்லை, பார்க்குறதும் இல்லை. ப்ரொடியூசர் எங்கேயோ இருக்காருன்னு தெரியும், அவர் எங்கே இருக்கான்னு தெரியல. பட் இருந்தாலும் total backbone of this project Salil Das, having confidence in this entire project. ஏன்னா சார் தமிழ் தெரியாதனால கொஞ்சம் ஆங்கிலத்தை கலந்து நான் பேசிவிடுகிறேன், மன்னிக்க வேண்டும். டைரக்டர் ஷியாம் பிரவீன், மேடையிலேயும் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா பேசுகிறத பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ ஒற்றுமையான ஒரு சகோதரர்கள் அவர்கள்னு சொல்ல முடியும். டெடிக்கேட்டட் டு the core. அவங்களுக்கும் ஒரு சிறந்த வாழ்க்கை, திரையுலக வாழ்க்கை அமையும். இந்த பயணம் வெற்றி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். The interesting DOP Vikram. நீங்கள் விக் வச்சுட்டு வந்திருக்கீங்கன்னு நினச்சேன் முதல்ல. அவர் ரொம்ப அழகாக செட்டாக இருக்கிறேன். அங்கெல்லாம் அப்படி செட்டில் அப்படி இல்லையே, கேப்லாம் போட்டு முடியல அது மாதிரி இருந்தார். ஆனால் இன்றைக்கி முடியோடு வந்திருக்காரு, முடியோட. ஸோ when wonderful work Vikram. நான் வந்து டப்பிங்லேருந்து பார்க்குறேன், ஃபுல் ஃபைனல் ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது சரி, டீசர் பார்க்கும்போது சரி, it looks very interesting. Writer Kamala ஆல்கமிஸ்ன்னு சொன்னோன்னே நான் வந்து அது கமலா ஆல்கமிஸ்னு யாரும் ஒர்க்கே பண்ணல நம்ம கூட. யார் இது கமலா, யார் இது ஆல்கமிஸு, யார் இது கமலான்றது இங்கே போட்டிருக்கு பாஸ் பேர், கமலா வேறு ஆல்கமிஸ் வேறுன்னு நினச்சிட்டேன் முதல்ல. ஆனால் தேவராஜன் அப்படி இருந்து பார்த்துட்டு இருக்காது கேள்வி கேட்கறதுக்காக. இன்றைக்கு சாதாரண விஷயம் கிடையாது. இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்தை நான் தியேட்டரில் நிச்சயமாக நானே வந்து ரிலீஸ் பண்ணி தரேன்னு சொன்னதுக்கு அவருக்கு என்னுடைய நன்றி. யார் பேரை விட்டுருந்தா மன்னிச்சிருங்க. எங்கே பார்க்கும்போது நான் வந்து ஆஹா ஓஹோ பிரம்மாண்டம் சூப்பர் ஹிட்டு 10,000 கோடி கலெக்ட் பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன். இது வந்து ஒரு கதை சொல்லும் போதே it has got a genre, criminal story. நிறைய பேர் இப்போ வந்து க்ரைம் த்ரில்லர்ஸ்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க. நிறைய க்ரைம் நடக்குது தமிழ்நாட்டில், எல்லா இடத்துலையும் கொலை நடக்குது. ஸோ இந்த கொலைகள் எப்படி நடக்குது, எதுக்காக நடக்குது, அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு க்ரைம் த்ரில்லர் இன்வெஸ்டிகேஷன் ஜானர். நிறைய பேர் என்கிட்டயும் கேட்டாங்க, இதுனா போர் தொழில் மாதிரியே இருக்குது அப்படின்னாங்க. அந்த பீரியடில் வந்து எல்லாருக்கும் மைண்டில் வந்து ஒரு க்ரைம் அண்ட் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜானர் நல்லாயிருக்கும்னு நினச்சி என்கிட்ட பல பேர் வந்து கதை சொன்னதில் ஒன்று வந்து ஸ்மைல் மேன்.
அண்டு முதல் நாள் அவங்களை பார்க்கும்போதே ஷியாம் அண்ட் பிரவீன் இந்த டெடிக்கேஷன் தான் பார்த்தேன். ஏன்னா ரிசல்ட் வந்து தேவர்கிட்ட தான் இருக்குது, கடவுள்கிட்ட தான் இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம டெடிக்கேட்டடாக எல்லாம் ஒர்க் பண்ணிட்டோம். இந்த ரிசல்ட் ஆடியன்ஸ் தான் பார்க்கணும். ஏன்னா எவ்ரிபடி டேஸ்ட் டிஃபர்ஸ். எனக்கு பிடிச்சது நமக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஒருத்தருக்கு அமிர்தமாக இருக்கும், அதே அமிர்தம் இன்னொருத்தருக்கு விஷமாக இருக்கும். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முயற்சி, கடுமையான உழைப்பு இந்த படத்தை திரைக்கு பின்னாடி இருக்குது. இதில் ஒரு வித்தியாசமான பாத்திரம், அதுவும் சுரேஷ் கூட நடித்தது. சுரேஷ் நானும் ஃப்ரெண்ட்ஸு படத்தில் பார்த்துருப்பீங்க ட்ரெய்லரில். சுரேஷ் ஒரு படம் வந்து இயக்குறார் இப்போது, அதுலேயும் வந்து கால் ஷீட் கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். மைண்ட் வாய்ஸ் சொல்லுது எனக்கு. இந்த வாட்ச் தான் தரல, அதை வச்சுட்டாங்க சுரேஷ். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் the way it is taken, சொன்ன கதையை மாறாமல், ஸ்கிரிப்ட்லேருந்து மாறாமல், ஒரு குழப்பம் இல்லாமல் எடுத்தாங்கன்னு சொல்லலாம். Sometimes you get confused along the way. ஏன்னா அந்த போர் தொழில், அப்புறம் பரம்பொருள், நிறைய படம், என்னுடைய படமே போலீஸ் ஆஃபீஸர்ஸ் படம் வந்துடுச்சு. ஸோ அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கணுமே அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு பிடிச்சிருந்தது ஒன்று, of course loss of memory. A person was going to lose his memory. அவரால் ஒரு கேஸை சால்வ் பண்ண முடியுமா முடியாதா, and how did you do it தான் கதை. அவரே கொலை பண்ணிட்டு மறந்துட்டாரா அப்படி இருக்கலாம். அப்புறம் தான் தெரியும் அவரே வந்து அவர் இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த கதையும் சொல்லிட்டேன் சார், தப்பாக இருந்துச்சு, அந்த கதையும் சொல்லிட்டேன். இந்த இருக்கட்டும், நம்ம தானே. ஸோ ஒரு நல்ல முயற்சிக்கு உங்களுடைய அன்பு ஆதரவு என்று போல் இருக்க வேண்டும். நல்ல உழைப்பு. 150வது படம் ஆரம்பிக்கும் போது நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 150 இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதையும் பேச சொல்லிடுறேன், போய் சொல்லிட்டேன்னு. நான் இதை அறிவிக்கும் போது 150வது படம் காலதாமதம் வந்தோம்னா I gave a word that this will be my 150th film. So அந்த வாழ்க்கை பயணத்தில் வந்து 100 தாண்டுறது, 70 தாண்டுறது, 25 தாண்டுறது, 50 தாண்டுறது, 100, 150ன்னும் போது still I am relevant in this industry is what keeps me going in this industry. பண்ணிகிட்ருக்கேன் உங்களுடைய ஆதரவுடன். ரைட் ஃப்ரம் அந்த பிகினிங் எல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. எனக்கு என்ன ஒரே ஆச்சரியம்னா, இந்த ப்ரெஸ்ஸில் வந்து என்னுடைய சகோதரர்கள்லாம் எல்லாருமே திருநிதி செல்வம் உட்காந்துருக்காரு, அப்புறம் வந்து நெல்லை உட்காந்துருக்காரு. நெல்லை சுறுசுறுப்பாக இருக்கார். நெல்லை சுந்தரராஜன் சுறுசுறுப்பாக உட்காந்து சாப்பிடல போல இருக்காரு. ஆதரவும் விரும்புகிறோம். கண்டிப்பாக தப்பு பண்ணாதுன்னு நினைக்கிறேன். பட் டன், ஏன்னா நிறைய படம் வந்துருச்சு இந்த மாதிரி கூட சொல்லலாம். ஆனால் the effort, the screenplay, investigation style, it has been done well. Music score Gavaskar பற்றி சொல்ல நல்லா பண்ணியிருக்காரு. அண்டு டீசரும் நல்லா இருந்துச்சு, இதுவும் நல்லா இருந்துச்சு. மற்ற really nice, audience smiling with a good thought. நல்ல படம் கொடுத்துருக்காங்கன்னு. ஆலியா வந்து நான் சொன்னது எதுக்கு மேலே ஸ்பெஷலாக சொல்கிறேன்னா, the way she is performing in the scenes. நான் இப்போயே சொன்னால் தான் நான் பல விஷயங்கள் சொல்லி அது வந்து நிஜமாக வந்திருக்கு லைஃப்பில். பார்க்கும்போது நம்ம முகத்தில் ஸ்மைல் வருது. ஸோ அவங்களுக்கு நன்றி. காலதாமதமாக துவங்கி விட்டோம். 1:30 மணி, நாங்கள் 1:45 நான் வரும்போதே. அதுக்கு காரணம் ஆற்காட்டோட நான் சொல்ல முடியாது. நான் கிளம்புனது லேட்டு. நான் பிரியதர்ஷன் சொல்லிட்டாங்க, சரத்குமார் தாக்குன்னு போட்டுறாதீங்கப்பா, மீண்டும் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நான் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு ரிலீஸ் வர அளவுக்கு படம் இருக்குது. கடவுள் புண்ணியத்தில் உங்களுடைய அன்பும் ஆதரவோடும் ஆசையோடனும் வந்து கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம். மெனக்கடல்னு சொல்கிறது வந்து அந்த அந்தஸ்துக்கு அந்த ஸ்தானத்துக்கு வரணும்னா மெனக்கடல் அதிகமாக வேணும், அதுக்குள்ளே இருக்கணும். நான் வந்து தலைமகன் பண்ணதுக்கு காரணம் வந்து இப்போ அன்பு சகோதரர் பாலாஜி வந்து இன்பிட்வீன் ஒரு சின்ன கன்ஃபியூஷன்னால அவரை வந்து அந்த இயக்க முடியாமல் போனாங்க. அந்த படத்தை முடிக்கணுன்றதுக்காக நான் டைரக்ட் பண்ணேன். எனக்கு ஆசை இருக்குது. I love to edit பண்ணுற ரொம்ப ரொம்ப ஆசை. அண்ட் லோகேஷ் வரல. ஸோ எடிட்டிங் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். ஆனால் அதுதான் கடைசியில் வந்து ப்ராடக்ட்டை கொண்டு வரதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த final edit should look really good. அந்த மாதிரி எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூட முழு நேரமாக ஒரு இயராச்சும் உட்காந்து கதையை எழுதி அந்த கதைக்குள்ளே என்னெல்லாம் வரணும்னு நினச்சி அட்லீஸ்ட் ஒரு மினிமம் கேரண்டியோட படம் கொண்டு வரதுக்கு முழுமையான நேரத்தை ஒதுக்குறதுக்கு என்னிடம் நேரம் இல்லை. நிச்சயமாக உங்களுடைய கருத்தை மனதில் வைத்துக்கொண்டு ஒன்று மட்டும் நினச்சிட்டு இருந்தேன். அதை நீங்கள் கேட்டனால அந்த கேள்விக்கு என்னோட அன்பு மனைவி ராதிகா அவர் வந்து சிறந்த நடிகை. அவங்க ஒரு சோலோவாக அவங்கள வச்சு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி அவங்கள வந்து ஒரு நேஷ்னல் அவார்டு வாங்குற மாதிரி ஒரு படத்தை இயக்கணுன்ற எண்ணம் நிறைவேறும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்கேன்.
சார், சரத் சார், சார் ஒரு சார் ஒரு நிமிஷம்
சார் சார் இங்கே சார் வாழ்த்துக்கள் சார். சார் சார்
ஒன் செகண்ட் சார், அப்படியே மைக் தரேன், மைக் தரேன்.
விஜய் சார், தமிழ்நாட்டில் அதிகமாக கொலைகள் நடக்குது.
ஒரு நிமிஷம் இங்கே பேசிட்டு வரேன் பஸ்.
ஓகே.
சார் சார்
அப்படியே மைக்.
அதுக்கு என்னை ஆஃபீஸராக போடணும்னு தெரியல, பட் இருந்தாலும் பார்க்குறேன்.
சார் சார் முதல்ல வாழ்த்துக்கள். 150 படம்.
நன்றி பஸ்.
இந்த 150 படத்தில் நிறைய கேரக்டர்ஸ் நீங்கள் நடிச்சிட்டீங்க. பொலிட்டிஷியனாக, போலீஸ், அப்படி எக்கச்சக்கமான கேரக்டர்ஸ். இது வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் நடிச்சதில்லை, ரொம்ப நாளாக என் மனசில் இது மாதிரி ஒரு இது இருக்குது அப்படிங்கிறது தான் இருக்கா?
அது இயக்குநர்கள் தான் பஸ் கேட்கணும். ஏன்னா ஒரு ஆக்டரை வந்து க்ரியேட் பண்ணுறது இயக்குநர்கள். அவங்க வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு கதையை அவருக்கு சொல்லி he can also perform in this character அப்படின்னு நினைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு வரணும். ஸோ அதுதான் நடிகர். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து I have not got something to give my very best அப்படின்றது இன்னும் எனக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Thank you sir.
நான் கொலை பண்ணுறதுக்கு மெனக்கடல்னு சொல்கிறது வந்து அந்த அந்தஸ்துக்கு அந்த ஸ்தானத்துக்கு வரணும்னா மெனக்கடல் அதிகமாக வேணும், அதுக்குள்ளே இருக்கணும். நான் வந்து தலைமகன் பண்ணதுக்கு காரணம் வந்து இப்போ அன்பு சகோதரர் பாலாஜி வந்து இன்பிட்வீன் ஒரு சின்ன கன்ஃபியூஷன்னால அவரை வந்து அந்த இயக்க முடியாமல் போனாங்க. அந்த படத்தை முடிக்கணுன்றதுக்காக நான் டைரக்ட் பண்ணேன். எனக்கு ஆசை இருக்குது. I love to edit பண்ணுற ரொம்ப ரொம்ப ஆசை. அண்ட் லோகேஷ் வரல. ஸோ எடிட்டிங் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். ஆனால் அதுதான் கடைசியில் வந்து ப்ராடக்ட்டை கொண்டு வரதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த final edit should look really good. அந்த மாதிரி எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூட முழு நேரமாக ஒரு இயராச்சும் உட்காந்து கதையை எழுதி அந்த கதைக்குள்ளே என்னெல்லாம் வரணும்னு நினச்சி அட்லீஸ்ட் ஒரு மினிமம் கேரண்டியோட படம் கொண்டு வரதுக்கு முழுமையான நேரத்தை ஒதுக்குறதுக்கு என்னிடம் நேரம் இல்லை. நிச்சயமாக உங்களுடைய கருத்தை மனதில் வைத்துக்கொண்டு ஒன்று மட்டும் நினச்சிட்டு இருந்தேன். அதை நீங்கள் கேட்டனால அந்த கேள்விக்கு என்னோட அன்பு மனைவி ராதிகா அவர் வந்து சிறந்த நடிகை. அவங்க ஒரு சோலோவாக அவங்கள வச்சு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி அவங்கள வந்து ஒரு நேஷ்னல் அவார்டு வாங்குற மாதிரி ஒரு படத்தை இயக்கணுன்ற எண்ணம் நிறைவேறும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்கேன்.
சார், சார் இங்கே சார், வாழ்த்துக்கள் சார்.
சரத் சார், சார்
சார், சார்.
சார், விஜய் சார், தமிழ்நாட்டில் அதிகமாக கொலைகள்
ஒன் செகண்ட் சார், அப்படியே மைக் தரேன், மைக் தரேன்.
இதோ ஒரு நிமிஷம், இங்கே பேசிட்டு வரேன் பஸ்.
நடக்குதுன்றீங்க.
ஆ,
ஓகே.
சார், சார்.
அப்படியே மைக்.
அதுக்கு என்னை ஆஃபீஸராக போடுவாங்கன்னு தெரியல, பட் இருந்தாலும் பார்க்குறேன்.
சார், சார், முதல்ல வாழ்த்துக்கள். 150 படம்.
நன்றி பஸ்.
இந்த 150 படத்தில் நிறைய கேரக்டர்ஸ் நீங்கள் நடிச்சிட்டீங்க. பொலிட்டிஷியனாக, போலீஸாக, அப்படி எக்கச்சக்கமான கேரக்டர்ஸ். இது வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் நடிச்சதில்லை, ரொம்ப நாளாக என் மனசில் இது மாதிரி ஒரு இது இருக்குது அப்படிங்கிறது தான் இருக்கா?
அது இயக்குநர்கள் தான் பஸ் கேட்கணும். ஏன்னா ஒரு ஆக்டரை வந்து க்ரியேட் பண்ணுறது இயக்குநர்கள். அவங்க வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு கதையை அவருக்கு சொல்லி he can also perform in this character அப்படின்னு நினைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு வரணும். ஸோ அதுதான் நடிகன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து I have not got something to give my very best அப்படின்றது இன்னும் எனக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம் sir. Thank you sir.
நான் கொலை பண்ணுறதுக்கு.